நான் என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லை. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்பிடும் தேவன் என் துருகமாய் இருப்பதால்
கலக்கமே எனக்கில்லை.
பயமில்லை, பயமில்லை, பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு. பயமில்லையே, பயமில்லை, பயமில்லை, பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார். பயமில்லையே, பயமில்லை, பயமில்லை, பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு. பயமில்லையே, பயமில்லை, பயமில்லை, பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார். பயமில்லையே. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். 2 நாளாகமம் புஸ்தகம் 20வது அதிகாரம் 19ஆம் வசனத்திலிருந்து 30ஆம் வசனம் வரை வாசித்து பார்த்தீங்கன்னா, எடுக்க வேண்டாம், நான் சொல்லிடுறேன். அந்த வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, 3 நாட்டு ராஜாக்கள் வந்து யோசபாத்துக்கு விரோதமாக வராங்க. எல்லாருக்கும் இந்த சம்பவம் தெரியும் தானே? அப்போ ராஜா என்ன பண்ணுறாருன்னா, துதிக்கிறவர்களை முன்னால் நிறுத்துறாரு. துதிக்கிறவர்களை யுத்தம் பண்ணுறவங்களுக்கு முன்னால் நிறுத்துறாரு. என்ன நடந்தது? பாடி துதிக்க ஆரம்பித்த உடனே அவங்களுக்குள்ளேயே வெட்டிட்டு விழுந்தாங்க. ஆமென். இந்த நேரத்தில் நம்ம பாடி துதிக்க போகிறோம். நமக்கு விரோதமாக எழும்புகிற சூழ்நிலைகள், மனிதர்கள், எந்த பிசாசின் கிரியைகளாக இருந்தாலும் நேரத்தில் வெட்டுண்டு விழணும். ஆமென். உற்சாகமாக கைகளை தட்டி பாடுவோம். என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. நான் நம்பிடும் தேவன் என் துருகமாய் இருப்பதால். என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. நான் நம்பிடும் தேவன்.
துருகமாயிருப்பதால்
இன்னொரு வாட்டி சொல்லலாமா? இன்னொரு வாட்டி கூட சேர்ந்து. நான் என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. நான் நம்பிடும் தேவன் என் துருகமாய் இருப்பதால் பயமில்லை.
கலக்கமே.
ஓ பயமில்லை, பயமில்லை, பயமில்லையே,
நம் சார்பில் கர்த்தருண்டு.
பயமில்லையே, பயமில்லை, பயமில்லை, பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார். பயமில்லையே, பயமில்லை, பயமில்லை, பயமில்லையே, நம் சார்பில் கர்த்தருண்டு. பயமில்லையே, பயமில்லை, பயமில்லை, பயமில்லையே, நமக்காக யுத்தம் செய்வார். பயமில்லையே. நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே. நான் நம்பிடும் தேவன் என் துருகமாய் இருப்பதால்.
கலக்கமே எனக்கில்லை.
சிறு கூட்டமே, சிறு கூட்டமே, நீ பயப்படாதே, கர்த்தர் என்றும் நன் துணை நிற்கிறார். சிறு கூட்டமே, நீ பயப்படாதே, கர்த்தர் என்றும் நம் துணை நிற்கிறார். எதிரிகள் வெள்ளம் போல் எதிராக வந்தால் ஆவியானவர் கொடியேற்றுவார். எதிரிகள் வெள்ளம் போல்
எதிராக வந்தாலும்
ஆவியானவர் பயமில்லை, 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 நம் சார்பில் கர்த்தருண்டு.
கொடியேற்றுவார்.
பயமில்லை, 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 நமக்காக யுத்தம் செய்வார். பயமில்லை, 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 நம் சார்பில் கர்த்தருண்டு. பயமில்லை, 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 நமக்காக யுத்தம் செய்வார். பயமில்லை. என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லை. நான் நம்பிடும் தேவனில் துருகமாய் கலக்கமே எனக்கில்லை. பாதைகள் எங்கும் தடை கற்களோ, தாமதம் மட்டும் பதிலானதோ. பாதைகள் எங்கும் தடை கற்களோ, தாமதம் மட்டும் பதிலானதோ. நேர்வழியாய் நம்மை நடத்திடும். ஆமென், ஆமென். நேர்வழியாய் என்னை நடத்திடும் கர்த்தர் நிச்சயம் நடத்துவார். பயமில்லை, ஓ பயமில்லை, பயமில்லை, பயமில்லை,
நம் சார்பில் கர்த்தருண்டு.
பயமில்லை, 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 நமக்காக யுத்தம் செய்வார். பயமில்லை, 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 நமக்காக யுத்தம் செய்வார். பயமில்லை. அல்லேலூயா. உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியுதுன்னா,